Eye Tamil செய்திகள்.
வணக்கம். ஐ தமிழ் டிவியின் பிரதான செய்தி அறிக்கையுடன் இணைந்திருக்கின்றீர்கள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் ரினோபிரியா ராஜ்குமார். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஒட்டாவா மாகாணத்தில் மின்சார தேவை அதிகரிப்பு. தனியார் நெபினாக்கை தேடும் பணி தீவிரம். சித்துப்பாத்தி மனித புதைகுழி ஸ்கேன் ஆய்வு அறிக்கை இன்று நீதிமன்றில். செஞ்சோலை படுகொலையின் பத்தொன்பதாவது ஆண்டு இன்று. இலங்கை இந்திய கடற்படைகளுக்கு இடையிலான கடல்சார் பயிற்சி நடவடிக்கை ஆரம்பம். ஐரோப்பிய தலைவர்களுடன் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை.
தொடர்பான விரிவான செய்திகள். ஒட்டாவா மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள கடும் வெப்பம் மின்சார தேவையை அதிகரித்துள்ளது.
குறிப்பாக கடந்த திங்கட்கிழமை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிற்கு பிறகு மாகாணத்தின் மின்சார தேவை இரண்டாவது முறையாகவும் அதிகபட்ச உச்சத்தை தொட்டது. வெப்பத்தில் இருந்து தப்பிக்க ஒன்டாரியோ மாகாணத்தின் குடியிருப்பு வாசிகள் மற்றும் வணிக நிறுவனத்தினர் முதலானோர் குளிர்சாதன பெட்டிகள், குளிர்விப்பான்கள் போன்றவற்றை அதிகளவில் பயன்படுத்தியதால் மாகாணத்தில் ஒட்டுமொத்த மின்சார தேவை கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் மெகாவாட்டாக உயர்ந்தது. ஒன்டாரியோவின் மின்சார விநியோகத்தை நிர்வகிக்கும் இண்டிபெண்டன்ட் எலக்ட்ரிசிட்டி சிஸ்டம் ஆபரேட்டர் என்ற அரசு நிறுவனத்தின் கூற்றுப்படி இது இந்த ஆண்டின் ஜூன் இருபத்தி நான்குக்கு பிறகு இரண்டாவது அதிகபட்ச உச்ச நுகர்வாக அமைந்துள்ளது. இதேவேளை எதிர்காலத்தில் மின்சார தேவை இன்னும் அதிகமாகும் என்று இண்டிபெண்டன்ட் எலக்ட்ரிசிட்டி சிஸ்டம் ஆபரேட்டர் நிறுவனம் கணித்துள்ளது. இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் மின்சார தேவை எழுபத்தைந்து சதவீதம் அதிகரிக்கும் என தாம் கணித்துள்ளதாக இண்டிபெண்டன்ட் எலக்ட்ரிசிட்டி சிஸ்டம் ஆபரேட்டர் நிறுவனத்தின் சிரேஷ்ட முகாமையாளர் தெரிவித்துள்ளார்.
ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள நீண்ட கால பராமரிப்பு இல்லங்களில் வசிக்கும் முதியோர்களுக்கு நாளொன்றுக்கு சராசரியாக நான்கு மணி நேரம் நேரடி பராமரிப்பை வழங்குவதற்கான இலக்கை அரசாங்கம் எட்டியுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் இந்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டாலும் பணியாளர்கள் பற்றாக்குறையால் முழுமையாக எட்டப்படவில்லை என்று அரசு ஒப்புக்கொண்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாண அரசானது முதியோர்களுக்கு தரமான பராமரிப்பு கிடைப்பதை உறுதி செய்வதற்காக செவிலியர்கள், தனிப்பட்ட ஆதரவு பணியாளர்கள், பிசியோதெரபிஸ்ட்கள் போன்ற பிற சுகாதார நிபுணர்கள் அளிக்கும் பராமரிப்பு நேரத்தை அதிகரிக்கும் நோக்கில் இந்த இலக்கை நிர்ணயித்தது. அரசின் சமீபத்திய அறிக்கையின்படி மாகாணம் முழுவதும் உள்ள நீண்டகால பராமரிப்பு இல்லங்களில் சராசரியாக மூன்று மணி நேரம் நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் நேரடி பராமரிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இது நிர்ணயிக்கப்பட்ட நான்கு மணி நேர இலக்கில் தொன்னூற்றி ஐந்து தசம் ஐந்து வீதமாகும். ஒன்டாரியோ மாகாண அரசினால் செய்யப்பட்ட இந்த சாதனையை ஒன்டாரியோவின் லாப நோக்கற்ற இல்லங்களின் சங்கமான அட்வான்டேஜ் ஒன்டாரியோவின் தலைமை நிர்வாக அதிகாரி விசா லெவின் பாராட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரெடி ரோட் குப்பை கிடங்கில் தேடுதல் பணியை நடத்துவதற்கு மனிடோபா அரசு திட்டமிட்டுள்ளது.
ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக காணாமல் போன வினிபெக்கைச் சேர்ந்த பெண் தனியா நெபினாக்கை தேடுவதற்காகவே இந்த பணி முன்னெடுக்கப்படவுள்ளது. தனியா நெபினாக் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு செப்டம்பர் பதிமூன்றாம் திகதி வினிபெக்கில் உள்ள தனது வீட்டிலிருந்து ஒரு பிசா உணவகத்துக்கு சென்றபோது காணாமல் போனார். இது குறித்து கருத்து தெரிவித்த மனிடோபா காவல்துறையினர் தனியா நெமினாக் அக்கால பகுதியில் தொடர் கொலைகளை செய்து வந்தவரான சீன்லேம்பால் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் அவரது உடல் பிராடி ரோட் குப்பை கிடங்கில் இருக்க அதிக வாய்ப்புள்ளது என்றும் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் மூன்று நாட்கள் மட்டுமே தேடுதல் பணி நடத்திய காவல்துறை அதன் பின் தேடுதலை நிறுத்திக் கொண்டது. இந்நிலையில் வினிபெக்கில் கொல்லப்பட்ட மற்றொரு பெண்ணான ஆஷ்லி சின்கூசை தேடும் பணி முடிந்த பிறகு அடுத்த கட்டமாக இந்த பணி தொடங்கும் என மனிடோபா மாகாண முதல்வர் அறிவித்துள்ளார்.
மொன்றியலில் உள்ள பிரபல்யமான மதுபான விடுதியொன்றில் பெயர் பலகை மற்றும் இணைய உள்ளடக்கங்கள் குறித்து மாகாண அரசினால் ஆய்வு செய்யப்படுகின்றது.
கியூபெக்கின் பிரெஞ்சு மொழி கண்காணிப்பு அமைப்பு இந்த ஆய்வு செயற்பாட்டினை மேற்கொண்டு வருகிறது. இந்த மதுபான விடுதி கியூபெக் மாகாணத்தின் புதிய பிரெஞ்சு மொழி சட்டமான பில் நைன்டி சிக்ஸ் குறிப்பிடும் விதிமுறைகளுக்கு அமைவாக இல்லை என அந்த கண்காணிப்பு அமைப்பு கருதுகிறது. மதுபான விடுதியின் பெயர் பலகையில் பப் பர்கண்டி லயன் என்று ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கியூபெக்கின் புதிய சட்டத்தின்படி வணிக பலகைகளில் பிரெஞ்சு மொழி குறிப்பிடத்தக்க அளவில் மேலோங்கி இருக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதாவது பிற மொழிகளில் உள்ள எழுத்துக்களை விட பிரெஞ்சு மொழி எழுத்துக்கள் ஒப்பீட்டளவில் இரு மடங்கு பெரியதாக இருக்க வேண்டும் என்பது முக்கியமானது. ஆனால் இந்த மதுபான விடுதியின் இணை உரிமையாளர் டோபி லைல் பர்கண்டி என்பது அயலில் உள்ள ஒரு பிரதேசத்தின் பெயர் என்பதால் அது மொழிபெயர்க்கப்பட வேண்டிய அவசியமில்லை என்று தெரிவித்துள்ளார். பெயர் பலகை குறித்த சர்ச்சையுடன் மதுபான விடுதியின் இணையதளத்திலும் சில சிறு மொழிப்பிழைகள் கண்காணிப்பு அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்பான இலங்கை செய்திகள். செம்மணி மனித புதைக்குழி வளாகத்தில் அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட ஸ்கேன் ஆய்வு தொடர்பான அறிக்கை இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி வளாகத்தில் அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட ஸ்கேன் ஆய்வு தொடர்பான அறிக்கை இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சித்துப்பாத்தி மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் இரண்டாவது அமர்வில் மீட்கப்பட்ட தடய பொருட்கள் மற்றும் எண்புக்கூட்டு தொகுதிகள் தொடர்பான அறிக்கையும் இன்றைய தினம் மன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மனித புதைக்குழியின் அடுத்த கட்ட அகழ்வு பணிக்கான திகதியை நீதிமன்றத்திடம் இன்று பெற்றுக்கொள்ள உள்ளதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் எமது செய்தி சேவைக்கு தெரிவித்தார். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை நாற்பத்தைந்து நாட்கள் நடத்துவதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருந்தது. அதற்கமைய மூன்று அமர்வுகளாக முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டிருந்த நிலையில் அகழ்வு பணிகளில் இரண்டு அமர்வுகள் நிறைவடைந்துள்ளன. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாவது அமர்வு அகழ்வு பணிகளின் நிறைவில் நூற்று நாற்பது எண்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்திருக்கப்பட்டன. அவற்றில் சிறார்களின் எண்புக்கூட்டு தொகுதிகளும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் சிறார்களின் ஆடைகள், பொம்மைகள், காலணிகள், புத்தகப்பை, பால் போத்தல்கள் உள்ளிட்ட பல தடய பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டன.
முல்லைத்தீவு வள்ளிப்புனம் செஞ்சோலை பகுதியில் வான்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெற்றது.
முல்லைத்தீவு வள்ளிப்புனம் செஞ்சோலை வளாகத்தின் மீது வான்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் பத்தொன்பதாவது நினைவேந்தல் இன்று இடம்பெற்றது. அதற்கமைய வள்ளிப்புனம் இடைக்கட்டு பகுதியில் நினைவேந்தலுக்கான நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். நினைவேந்தல் நிகழ்வில் அரசியல் தலைவர்கள், சிவில் அமைப்புகள், இளைஞர்கள் மற்றும் பொது மக்கள் கலந்து கொண்டு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டது. இதில் ஐம்பத்து மூன்று மாணவிகள் மற்றும் நான்கு பணியாளர்கள் கொல்லப்பட்டதுடன் நூற்றிற்கும் மேற்பட்ட மாணவிகள் காயமடைந்தனர்.
இவ்வாண்டின் இதுவரையான காலப்பகுதியில் எண்பத்தி இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டு இதுவரை நாடு முழுவதும் எண்பத்தி இரண்டு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. நேற்றிரவு இருபது நிமிடங்களுக்குள் ஹங்வெல்லம் மற்றும் மீகொடவில் இரண்டு துப்பாக்கி சூடுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த ஆண்டில் துப்பாக்கி சூடு சம்பவங்களில் நாற்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் நாற்பத்தி எட்டு பேர் காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். பாரிய போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளான பட்டோவிட்ட அசங்க, கோஸ் மல்லி, தெகிவலை மல்லி, தெகிவல சாண்டோ, காலி விதுர, கொஸ்கொட சுஜி, லொக்குபெடி, கொகல் பெத்திர பத்மே, லலித் கண்ணங்கர மற்றும் கொலை செய்யப்பட்ட கனிமுல்ல சஞ்சீவ ஆகியோரின் நெருங்கிய நண்பர்களால் இந்த துப்பாக்கி சூடு சம்பவங்கள் நடத்தப்படுவதாக போலீசார் கூறுகின்றனர்.
இலங்கை மற்றும் இந்திய கடற்படையினருக்கு இடையேயான வருடாந்த இருதரப்பு கடல்சார் பயிற்சி இன்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளது.
இலங்கை மற்றும் இந்திய கடற்படையினருக்கு இடையேயான வருடாந்த கடல்சார் இருதரப்பு பயிற்சி இன்று ஆரம்பமாகியுள்ளது. இன்று முதல் இந்த பயிற்சிகள் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை கொழும்பில் நடைபெறவுள்ளன. பனிரெண்டாவது ஆண்டாக இடம்பெறும் இந்த பயிற்சி நடவடிக்கை இரண்டு கட்டங்களாக நடாத்தப்பட உள்ளது. இதன்படி இன்று முதல் பதினாறாம் தேதி வரை துறைமுகம் சார்ந்த பயிற்சி நடவடிக்கையும் பதினேழாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை கடல் சார்ந்த பயிற்சி நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படுகின்றன. இதற்காக இலங்கை மற்றும் இந்திய கடற்படைகளின் விசேட கப்பல்கள் பயன்படுத்தப்பட உள்ளதுடன் பனிரெண்டு உலங்கு வானூர்திகளும் பயன்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழில் கிராம சேவையாளர் ஒருவரின் சகோதரர் என கூறி நபர் ஒருவர் பண மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் கிராம சேவையாளர் ஒருவரின் சகோதரர் என கூறி நபர் ஒருவர் பண மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கிராம சேவையாளர் ஒருவரின் சகோதரர் என அறிமுகப்படுத்திய நபர் ஒருவர் தொண்டு நிறுவனம் ஒன்றிடம் துவிச்சக்கர வண்டிகள் உள்ளதாகவும் அவற்றை குறைந்த விலையில் பெற்றுத் தருவதாகவும் அவரிடமிருந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் பணத்தினை பெற்று மோசடி செய்துள்ளார். இது தொடர்பில் பணம் கொடுத்து ஏமாந்த நபர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
திருகோணமலையில் விவசாய நிலங்களை தனியார் நிறுவனங்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கு அபிவிருத்தி திட்டங்களுக்கான வன நிலங்களை ஆக்கிரமிப்பதற்கும் எதிராக ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
திருகோணமலையில் விவசாய நிலங்களை தனியார் நிறுவனங்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கும் அபிவிருத்தி திட்டங்களுக்கான வன நிலங்களை ஆக்கிரமிப்பதற்கும் எதிராக ஜனாதிபதி செயலகத்தின் முன்பாக போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. மக்கள் போராட்ட கூட்டணியின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்ட இந்த போராட்டத்தின் போது காவல்துறையினர் தலையிட்டமையால் பதற்றமான சூழல் உருவானது. ஐம்பது ஆண்டுகளாக பயிரிடப்பட்ட எண்ணூறு ஏக்கர் விவசாய நிலங்களை விவசாயிகளிடமிருந்து வலுக்கட்டாயமாக கையகப்படுத்தி அவற்றை தனியார் நிறுவனங்களுக்கு மாற்றுவதற்கு எதிராக இந்த போராட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டன. இது தொடர்பாக ஊடகங்களுக்கு பேசிய தேசிய செயற்குழு உறுப்பினர் வசந்த முதலிகே இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் அதிகாரப்பூர்வ கலந்துரையாடல்களை பெற பல்வேறு சந்தர்ப்பங்களில் முயற்சித்த போதிலும் அவர்கள் தவிர்த்தமையால் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது என்றார்.
தொடர்பான சர்வதேச செய்திகள். பாகிஸ்தானின் சுதந்திர தினத்திற்கு அமெரிக்கா வெளியுறவுத்துறை செயலாளர் வாழ்த்து தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பாகிஸ்தானின் சுதந்திர தினத்திற்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் வாழ்த்து தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளிலும் வர்த்தகத்திலும் பாகிஸ்தானின் ஈடுபாட்டை அமெரிக்கா மிகவும் பாராட்டுகின்றது. கனிமங்கள், ஹைட்ரோ கார்பன் போன்ற துறைகளில் இரு நாடுகளிலும் புதிய ஒத்துழைப்பின் மூலம் வளமான எதிர்காலத்தை உருவாக்க அமெரிக்கா எதிர்நோக்கியுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ள அமெரிக்கா பாகிஸ்தானிடம் தொடர்ந்தும் நெருக்கடி காட்டி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடனான சந்திப்பிற்கு முன்னதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடான சந்திப்பிற்கு முன்னதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடாத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த பேச்சுவார்த்தையில் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் Ursula von der Leyen, NATO தலைவர் Mark Rutte, Britain, France, Germany, Italy, Finland மற்றும் போலந்து ஆகிய நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்த பேச்சுவார்த்தையானது காணொலி மூலமாக இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே நடந்து வரும் மோதலில் போர் நிறுத்தம் குறித்த விவாதங்கள் நடாத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையிலான பேச்சுவார்த்தை நாளை அலாஸ்காவில் நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஐ தமிழ் டிவியின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. அடுத்த பிரதான செய்தி அறிக்கையினை நாளைய தினம் எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot I Tamil news dot com என்ற இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். வணக்கம்.
Eye Tamil செய்திகள்.